Kilinochchi மாவட்டத்தின் கடற்கரை பிரதேசங்களை சுத்தம் செய்யும் நிகழ்ச்சி திட்டம். துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் ஜனாதிபதி கூறும் விடயம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து வெளியான தகவல். தெற்கில் சுட்டாலும் சாதாரணமே, நீதியில்லாத நாட்டில் இந்த நிலை தொடரும், வேலன் சுவாமிகள். தையிட்டி விகாரை தொடர்பான ஜனாதிபதியின் இயலாமை கடுமையாக சாடிய சபா குகதாஸ். கொழும்பிலிருந்து சென்ற பேருந்தில் மீட்கப்பட்ட பெருமளவு துப்பாக்கி குண்டுகள். அரச ஊழியர் சம்பள உயர்வு வெளியான தகவல். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் சக தமிழ் கட்சிகளுக்கும் இடையில் சந்திப்பு. தொழிலதிபர் சாமியின் மறைவு தமிழினத்துக்கு பேரிழப்பு, டக்ளஸ் இரங்கல். அனுர அரசாங்கத்திடம் நாமல் முன்வைத்த கோரிக்கை. சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 32 இந்திய மீனவர்கள் கைது. ஊழல்வாதிகள் நீதி தேவதை மூலம் சுத்தம் செய்யப்படுவார்கள், அமைச்சர் சந்திரசேகர். யாழில் விபத்துக்குள்ளான பதில் அரசாங்க அதிபரின் வாகனம் பலத்த காயங்களுடன் மகன் வைத்தியசாலையில். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள சுமார் 11 கடற்கரை பிரதேசங்களை சுத்தம் செய்யும் நிகழ்ச்சி திட்டம் இன்றைய தினம் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு எஸ் முரளிதரன் தலைமையில் இடம்பெற்றது. கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் ஆனையிறவு மற்றும் பூநகரி பிரதேச செயலர் பிரிவின் வினாசியோடை கௌதாரிமுனை பிரதான கடற்கரையில் காலை 7:30 மணிக்கு இடம்பெற்றது. சுத்தமான கடற்கரை கவர்ந்திழுக்கும் சுற்றுலா தலம் எனும் துணிப்பொருளை அடைவதற்கு மாவட்ட மட்டத்தில் உள்ள கடற்கரைகளை தூய்மைப்படுத்துவதற்கும் தொடர்ச்சியாக சுத்தமாக பேணுவதற்கும் இந்த வேலை திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. இதன்போது அதிகளவான பிளாஸ்டிக் கழிவுப் பொருட்கள், கண்ணாடியிலான கழிவுப் பொருட்கள், இலகுவில் அழிந்து போகக்கூடிய கழிவுப் பொருட்கள் என ஏராளமான கழிவுகள் உரிய முறையில் அகற்றப்பட்டுள்ளதோடு தொடர்ந்தும் வரும் காலங்களிலும் நிலைபேறான தூய்மையாக்கலை முன்னெடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த பணியின் ஆரம்ப நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், கடற்தொழில் நேரியல் வளம் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் அதிதிகளாக கலந்து கொண்டு இந்த செயற்திட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டனர். இவர்களுடன் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், காணி மற்றும் அரச திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் என்று பலரும் இணைந்து கொண்டு தூய்மைப்படுத்தும் பணியினை முன்னெடுத்தனர். மேலும் இதனுடன் இணைந்ததாக கிளிநொச்சி மாவட்டத்தில் 11 இடங்களிலும் சம நேரத்தில் கடற்கரை பிரதேசங்களை சுத்தம் செய்யும் நிகழ்ச்சி திட்டம் இன்றைய தினம் காலை செயற்படுத்தப்பட்டது.
கிளிநொச்சியினுடைய பூநகரியுடைய பிரதேச சபை அலுவலகம், கிராம சபை அலுவலகம், அது போலவே எங்களுடைய சாதாரண வீரர்கள் செய்தார்களும் இளைஞர்களும் விளையாட்டுக் கழகங்களுடைய சில விளையாட்டு வீரர்கள், இலங்கை தேசத்தினுடைய முப்படைகளுடைய தளபதிகளும் அவருடைய சேனையும் கூட இணைந்து இந்த செயற்பாடுகளை பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சமூக நிறுவனங்களும் ஆர்வம் காட்டி அந்த சமயங்களும் கூட வருகிறது. இவற்றை கேட்டறிந்து கொண்டு மக்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுடைய மற்றும் ஒரு பகுதியை
நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பாதாள குழுக்களிடையே மோதல்கள் வலுப்பெற்றிருந்தாலும் அது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு சிக்கலாக அமையவில்லை என சுட்டிக்காட்டினார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையை இன்று தரிசித்த பின்பே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். மல்வத்து மகாவிகாரைக்கு சென்ற ஜனாதிபதி மல்வத்து மகாவிகாரையின் மகாநாயகர் திப்படுபாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரரை சந்தித்து நலன் விசாரித்ததுடன் சிறிது நேரம் கலந்துரையாடினார். அவர் தலைமையிலான மகா சங்கத்தினர் சேத் பிரித் பாராயணம் செய்து ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கினர். பின்னர் அஸ்கிரிய மகாவிகாரைக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரிய மகாவிகாரையின் வணக்கத்துக்குரிய வரகாகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டதுடன் சிறிது நேரம் கலந்துரையாடினார். அஸ்கிரிய பீடத்தின் அருணாயக்கர்கள் மற்றும் சங்க செயற்குழு உறுப்பினர்களும் இதன்போது கலந்து கொண்டிருந்ததுடன் மகா சங்கத்தினர் செத்பிரித் பாராயணம் செய்து ஜனாதிபதிக்கு ஆசீர்வாதம் வழங்கினர். அதனை அடுத்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஜனாதிபதி நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என தெரிவித்தார். பாதாள குழுக்களிடையே மோதல்கள் வலுப்பெற்றிருந்தாலும் அது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு சிக்கலாக அமையவில்லை என சுட்டிக்காட்டினார். இதுவரையில் அரசியல் அனுசரணையில் வளர்ச்சி கண்ட பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் தெரிவித்தார். அதேபோல் உள்ளூராட்சி தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எவ்வித சட்ட ரீதியான தடைகள் இல்லை என்றும் அதற்கு தேவையான நிதியையும் அரசாங்கம் ஒதுக்கியிருக்கும் நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அதற்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்தார்.
அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன, பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹங்கச விஜயமுனி, கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துஷாரி ஜெயசிங்க, தியவடன நிலைமை பிரதீப் நிலங்கதேல பண்டார உள்ளிட்டவர்கள் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகளை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பாக அரசாங்கம் பின்பற்றும் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டதுடன் சபாநாயகர் பதில் போலீஸ் மா அதிபருக்கு இது தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவித்திருந்தார். அதன்படி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகின. இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குழுவினால் கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் இதுவரை இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். உரிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அந்த அறிக்கைகளை பரிசீலித்து தேவையானால் மாத்திரம் உரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் விஜயபாலு தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஆளும் கட்சியின் எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் பாதுகாப்பு தொடர்பில் கோரிக்கை விடுக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகள் மற்றும் அவர்கள் பங்கேற்கும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் நிலைய மட்டத்தில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார். தெற்கில் இடம்பெறுவது போன்ற வன்முறை சம்பவங்கள் வடக்கு கிழக்கில் இடம்பெற்றால் அது பூதாகரமாக்கப்படும் என பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். வடக்கில் நீதி கோரி அமைதியான முறையில் முன்னெடுக்கப்படும் போராட்டங்கள் அடக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தெற்கில் அத்துமீறல், வன்முறைகள், நீதிமன்றத்துக்குள் கொலை என்பன இடம்பெறுகின்றன. எனினும் தெற்கில் நடைபெறும் இவ்வாறான விடயங்களுக்கு எந்த ஒரு பாரிய நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. இதுவே இவ்வாறான விடயங்கள் வடக்கு கிழக்கில் இடம்பெற்றால் அது பூதாகரமாக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுரவை நோக்கி கேள்வி கேட்டபோது அவர் வழங்கிய பதில் அவரின் இயலாமையை வெளிப்படுத்தியுள்ளது என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காணியில் உரிமையாளர்களின் அனுமதி இல்லாமல் தனிநபர் சட்டத்தை மீறி சட்டத்துக்கு முரணாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நீதி வழங்குமாறு ஜனநாயக வழியில் போராடும் மக்களையும் அதற்கு ஆதரவு வழங்கும் மக்கள் பிரதிநிதிகளையும் பார்த்து மதவாதத்தையும் இனவாதத்தையும் தூண்ட முயற்சிக்கின்றனர் என அப்பட்டமான பொய்யுரைக்கும் ஜனாதிபதி கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே தமிழர் தாயக பகுதியில் அரசு சட்டவிரோத செயற்பாடுகளை மறைக்க முயற்சிக்கின்றார். இதன் மூலம் இதுவரை அரசு இயந்திரம் மேற்கொள்ளும் மத ஆக்கிரமிப்பு மற்றும் இனவாத ஆக்கிரமிப்பு போன்றவற்றை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஜனாதிபதி ஆதரிக்கின்றாரா? அனுர அரசாங்கம் தமிழர் தாயகத்தை இரண்டாக பிரித்து கிழக்கு மாகாணத்துக்கும் தமிழர்களுக்கும் தொடர்புகள் இல்லை என்ற உள்நோக்கில் மறைத்து வடக்கு மாகாணம் என்ற உரையாடலை முதன்மைப்படுத்துகின்றனர். ஜனாதிபதி சட்டவிரோத நடவடிக்கைக்கு நாட்டின் சட்டங்களுக்கு அமைவாக என்ன செய்வேன் என சொல்வதற்கு முதுகெலும்பற்று வடக்கு மக்களின் கருத்துக்களின் அடிப்படையில் தீர்வு வழங்குவோம் என்பது வேடிக்கையாக உள்ளது. ஆகவே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சட்டத்தின் ஆட்சியை அரசு இயந்திரத்தின் மூலம் வழங்கும் இயலுமையை ஜனாதிபதி வழங்க தயாரில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் பேருந்தின் பயண பொதிகள் வைக்கும் மேற்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த பயணப்பையொன்றிலிருந்து 123 தோட்டாக்கள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பயணப்பையில் சிறிய இரும்பு பெட்டியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று நேற்றைய தினம் பிற்பகல் பண்டாரவளை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பண்டாரவளை பேருந்து நிலையத்திற்கு அருகில் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. பண்டாரவளை காவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது 123 செயற்படக்கூடிய தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போதும் சந்தேகத்திற்குரிய எவரும் கண்டுபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தோட்டாக்களில் 113 பிஸ்டல் தோட்டாக்கள், 9 T56 ரக தோட்டாக்கள் மற்றும் T56 LMG தோட்டா ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சந்தேக நபரை கைது செய்வதற்காக பண்டாரவளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களின் சம்பளம் 5975 ரூபாவினால் அதிகரிப்பதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அண்மையில் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் போதே பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், தற்போது அரசாங்க சேவையில் கொடுப்பனவுகள் இரண்டு வழங்கப்படுகின்றன. ஒன்று வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக 17,800 ரூபாவும் கடந்த காலங்களில் அதிகரிக்கப்பட்டு 7,500 ரூபாவும் காணப்படுகின்றது.
இந்த 7,500 ரூபாய் என்பது 15,750 ரூபாவினுள் சம்பள அதிகரிப்பிற்கு அதிகரிக்கப்படும். அடிப்படை சம்பளம் 15,750 ரூபாவினால் அதிகரிக்கும் போது அங்கு காணப்படும் 7,500 ரூபாய் புதிதாக மீதப்படும் பகுதியாகும். அதனால் இந்த வருடத்தில் 5,000 ரூபாவால் மீதப்படும் 3,250 ரூபாவின் 975 ரூபாவும் அதிகரிக்கப்படும். அதன்போது அரசாங்க சேவையில் PL 1 தரத்தின் குறைந்த சம்பளம் 5,975 ரூபாவினால் அதிகரிக்கும். அதேபோல அரசாங்க சேவையில் ஒவ்வொருவருக்கும் வருடாந்த சம்பள அதிகரிப்பு 80% உயரும். குறைந்தது 250 ரூபாய் வருடாந்த சம்பள உயர்வு 450 ரூபாய் வரை 80% அதிகரிக்கும். தற்போது மேலதிக மணத்தியாலத்துக்கு 687 ரூபாய் வழங்கப்படுகின்றது. இந்த புதிய சம்பள அதிகரிப்பினால் புதிதாக இணைந்து கொள்ளும் மருத்துவ உத்தியோகத்தர் ஒருவருக்கு மேலதிக நேர கொடுப்பனவு 764 ரூபாவாகும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகளுக்கும் சக தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் முற்பகல் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பின் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பங்கு கொள்வது தொடர்பாக கலந்துரையாடல் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், சமத்துவ கட்சி, ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு ஆகிய கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களாக மேற்படி அனைத்து அமைப்புகளும் இணைந்து ஒரே அணியாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முகம் கொடுப்பது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்னும் கட்சியின் பெயரில் இணைந்து போட்டியிடுவது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சின்னத்தை பொதுவான சின்னமாக அனைவரும் ஏற்றுக்கொண்டு அந்த சின்னத்தில் போட்டியிடுவது, மாவட்ட ரீதியாக யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் மாவட்ட தேர்வுக்குழுவை உருவாக்குவது ஆகியன அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொழிலதிபர் SP சாமியின் மறைவு தமிழ் இனத்துக்கே பேரிழப்பாக அமைந்துள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெறும் அன்னாரின் இறுதி கிரிஜைகளில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பிரபல தொழிலதிபரும் தினக்குரல் பத்திரிகையின் ஸ்தாபகருமான SP சாமி என அழைக்கப்படும் செல்லையா பொன்னுச்சாமி தனது 89வது வயதில் கடந்த 18ஆம் திகதி காலமானார். இந்த நிலையில் பல்வேறு தரப்பினரும் அன்னாரின் மறைவுக்கு அனுதாபங்களை தெரிவித்து வந்தனர். அன்னாரது பூதவுடல் யாழ்ப்பாணம் நல்லூர் செட்டி தெருவில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இன்று இறுதி கிரிஜைகள் இடம்பெற்று தகன கிரிஜைக்காக வேலணை சாட்டி இந்து மயானத்துக்கு பூதவுடல் எடுத்துச் செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல்வாதிகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சினை கொடுத்தாலும் நாட்டு மக்களுடைய பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்று தருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் உள்ள ஒலபொதுவு விகாரையில் வழிபாட்டில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: எங்களுக்கு பிரச்சினை கொடுத்தால் பரவாயில்லை, மக்களை பிரச்சனையில் தள்ளிவிடாமல் இருந்தால் சரி. இப்போது அரசியல்வாதிகளுக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுகிறார்கள், மக்களையும் பிரச்சனைகளில் தள்ளி விடுகிறார்கள். எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்று தாருங்கள் என நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்திய மீனவர்கள் 32 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமத்திய மாகாண கடற்படை தலைமையில் கூட்டு ரோந்து நடவடிக்கையின் போதே இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் லெப்டினன்ட் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இதன்போது 5 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் தமிழ்நாடு ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. தாங்கள் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போதே கைது செய்யப்பட்டதாக இந்திய மீனவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை மன்னார் மாவட்ட கடற்தொழில் நேரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சூழலை சுத்தப்படுத்துவது போல் எமது ஆட்சியின் கீழ் ஊழல்கள், மோசடியாளர்கள், கடத்தற்காரர்கள், கொலைக்காரர்கள் ஆகியோர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு நீதி தேவதை மூலம் சுத்தம் செய்யப்படுவார்கள் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பூநகரி கௌதாரிமுனை கடற்கரையை சுத்தம் செய்யும் வேலை திட்டம் அழகான கடற்கரையின் பங்குதாரர்களாவோம் எனும் துணைப்பொருளில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இந்த வேலை திட்டத்தில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். தூய்மையான இலங்கை எனும் வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாகவே இதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்றன. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் வெற்றியளிப்பதற்கு முழு அர்ப்பணிப்புடன் செயற்படும் அரசு அதிகாரிகளுக்கு பாராட்டு தெரிவித்திருந்த அமைச்சர், இவ்விடத்தில் தனியார் பங்களிப்பும் இருந்தால் அது மேலும் சிறப்பாக இருக்கும் என்று தெரிவித்தார். நாடு முழுமையாக சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்றால் குப்பைகளை அப்புறப்படுத்தல் மாத்திரமல்ல, இனவாதம், மதவாதம், ஊழல், மோசடிகளுக்கும் முடிவு கட்ட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனின் சொந்த வாகனம் ஒன்று இன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இச்சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. பதில் அரசாங்க அதிபரின் மகன் வாகனத்தை செலுத்திச் சென்ற வேளை கந்தர்மடம் பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் படுகாயமடைந்த பதில் அரசாங்க அதிபரின் மகன் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.